ஆன்மீக அறிவொளி யூடியூப் சேனல் இருக்கும் எல்லாருக்கும் ஒரு இனிமையான வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பற்றின பதிவை பார்க்க போகிறோன்னா, பொதுவாக எல்லாரோட வீட்டிலும் ஏதாவது பிரச்சனை இருக்குமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்கும் உண்டு. அதன் மூலிமா இன்றைக்கி வீட்டில் இருக்கிற தீய சக்தியை நம்ம விரட்டி அடிப்பது எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு தூபக்காலில் வெண்கடுகு வெண்கடுகு நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அந்த வெண்கடுகை வாங்கி அதில் கொட்டிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கருங்குங்குளியம். இந்த கருங்குங்குளியன்றது வந்து தீய சக்திகளை விரட்டடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாம்பிராணி. இந்த கருங்குங்குளியம் வந்து நம்ம உபயோகிக்கும் போது பார்த்து உபயோகிக்கணும். இது மேலே தெரிக்கும், அதனால் சின்ன சின்ன தூள்களாக இதை நுணுக்கி போடணும். அது கூடவே உங்கள்கிட்ட இருக்கிற சாம்பிராணி, அதாவது எந்த சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, பால் சாம்பிராணியாக இருந்தாலும் சரி, அதை சின்ன சின்னதாக நல்லா தூள் பண்ணிக்கணும். நல்லா பொடி பண்ணி வச்சுக்கணும். இந்த பொடி பண்ணி வச்சதை வந்து இந்த வெண்கடுகு, கருங்குங்குளியம், சாம்பிராணி மூணுத்தையும் கலந்துடணும். கலந்து அது கூட ஓமம். ஓமம் வந்து எல்லா விஷயத்துக்கும் நம்ம பயன்படுத்தும். ஓமம் வந்து இருக்கிற தீய சக்திகளை விளக்கிறதுக்கு ஒரு ஓமமும் ஒரு முக்கிய பொருளாக பங்கு வகிக்குது. அதே போல் அது கூடவே ஒரு மூணு வசம்பு, அந்த மூணு வசம்பையும் நல்லா சின்ன சின்னதாக நறுக்கிக்கணும். இந்த வசம்பும் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும். அதுக்கடுத்து இந்த குப்பைமேனி இலை, அந்த இலையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்து கருமஞ்சள். இந்த கருமஞ்சள் வந்து சாதாரண விரலி மஞ்சள் மாதிரி கிடையாது. இது கருமஞ்சள் நாட்டு மருந்து கடையில் தான் இது கிடைக்கும். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த கருமஞ்சளை வாங்கிட்டு வந்து சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்து தனியாக வச்சுக்கணும். அது கூடவே இந்த பேய் மிரட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மூலிகையோட இலையை அந்த நெருப்பில் போட்டு, இந்த மூலிகையை வந்து நிறைய வசியத்தன்மை, அதாவது பேய்களை வந்து மிரட்டக்கூடிய ஒரு தன்மை இந்த மூலிகைக்கு உண்டு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி சாம்பிராணியை தூபக்காலில் போட்டு எல்லாம் பற்ற வைக்கணும். பற்ற வச்சு அந்த வெண்கடுகு, கருமஞ்சள், கருங்குங்குளியத்தெல்லாம் இப்படி புகை போடணும். புகை போட்டு நாலு மூலைக்கு காமிச்சிட்டு வந்தால் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் வீட்டை விட்டு வெளியேறும். இந்த பதிவை பற்றி ஏதேனும் உங்களுக்கு கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் நல்ல விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.